இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட விசைப்படகுல ஒரு ராட்சச சிங்கிறாள் மாட்டியிருக்கு. இதனோட வெயிட் எத்தனை கிலோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கிலோ வச்சுருக்கும். இவ்வளோ பெருசில் இது வரைக்குமே நம்மளோட விசைப்படகுல மாட்டினதே கிடையாது. இதுதான் முதல் முறை. இதனோட மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிலோ வந்து 4500 வரைக்கும் ரேட் எடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ வெயிட்டில் பெருசாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு 5000 வரைக்கும் எடுப்பாங்க ஒரு கிலோ. இந்த இறால் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்காது, ரொம்ப ரேர் தான். ஆனால் வந்து சமைச்சு சாப்பிட சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறால் வந்து இறந்து போயிடுச்சுன்னா அந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. கிலோ வந்து ஒரு 200 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. உயிரோட இருந்தால் மட்டும்தான் 4500 ரூபா 5000 ரூபாய்க்கு எடுப்பாங்க. அதனால நாங்கள் வந்து ஒரு 4 நாள் கழித்து தொழில் முடிஞ்சு போகிற வரைக்குமே இதை வந்து அந்த Kadal நீரில் உப்பு தண்ணியில் வச்சு இருப்போம். அது வரைக்குமே உயிரோட பாதுகாப்பாக இந்த இறாலை வந்து வச்சுருக்கணும்.